வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது அமெரிக்காவில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் பிரசிடெண்ட்டாக பதவியேற்றார். அவர் பதவி ஏற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா தடாலடி நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வர்றார். அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகனில் தான் அவர் வந்து வின் பண்ணார். ஸோ இப்போ வந்து அமெரிக்கர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டுருக்காரு. வெளிநாட்டவர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். அதாவது குறிப்பாக இந்த வெளிநாட்டவர் வந்து அங்கே படிக்க வராங்க, வேலை செய்ய வராங்க, இவங்கெல்லாம் வந்து அங்கே ஒழுங்காக படிக்கணும், வேலை செய்யணும், அவ்வளோதான் பண்ணணும். அதுக்கு மேலே வந்து அவங்க இந்த ப்ரொட்டஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, போராட்டத்தில் வந்து ஈடுபடுறது, இந்த மாதிரி ஒரு கிளாஸை கட் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுற அராஜகம் பண்ணுறதை வந்து அவர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து அந்த ஸ்டூடெண்ட் வீசாவை கேன்சல் பண்ணி வண்டி ஏற்றிட்டார். அதேமாதிரி வேலை செஞ்சவங்களுக்கும் நிறைய பேருக்கு வந்து அந்த ஒர்க் விசா எல்லாம் கேன்சல் பண்ணி இல்லீகல் இமிகிரண்ட்டாக வந்திருக்காங்க, அவங்க எல்லாரையும் வந்து கேன்சல் பண்ணி வண்டி ஏற்றிட்டார். ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து நிறைய பேரை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, சில யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அதாவது இந்த ஹார்வர்டு யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது, ரொம்ப பாப்புலர் அது. அங்கே வந்து இந்த மாதிரி நிறைய பேர் ஒரு ஒரு கம்யூனிஸ்ட்டு, ஒரு ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்டு, ஒரு anti national people, anti Semitism பேசுகிறவங்க, இந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் நிறைய பேர் வந்துடுறான். சைனீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி இவங்கெல்லாம் அங்கே வந்துட்டு படிக்கிறதுக்கு பதிலாக அவங்க வேறு என்னமோ வேலையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, அந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு இனிமேல் நீங்கள் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸை ரெக்ரூட் பண்ண முடியாது அப்படின்னு பேன் பண்ணிட்டார். இது வந்து தடாலடி நடவடிக்கை தான் அது. அஃப்கோர்ஸ் அவங்க கோர்ட்டில் இப்போ போயிருக்காங்க, அது எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகளுமே வந்து இந்த ட்ரம்ப்போடைய ஒரு அந்த கொள்கையை வந்து பின்பற்றுற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா முக்கால்வாசி உலக நாடுகள், இப்போ கனடா பார்த்தீங்கன்னா நிறையா ஃபாரினர்ஸை வந்து வெளியேற்றுச்சு. ஏன்னா உள்ளூர் கனடாக்காரங்களுக்கு தான் வேலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. அதே மாதிரி ஆஸ்திரேலியாலையும் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அவங்க வரவேற்பே கொடுக்கல, சில பேர் கேன்சல் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. நியூசிலாண்ட்லேயும் அதே மாதிரி பண்ணியிருக்காங்க, பிரிட்டன்லேயும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க சில பேரை. இப்போ ரீசண்டாக வந்து குவைத் நாடு இருக்குது. குவைத் நாடு வந்து ஒரு ரொம்ப சிறிய நாடு, ஆனால் ரொம்ப ரிச்சான நாடு, பணக்கார நாடு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஒரு பாலிசியை அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த ஊரில் சிட்டிசனாக இருக்காங்க இல்லையா, அவங்களில் ஒரு ஆயிரக்கணக்கான சிட்டிசன்ஸுக்கு வந்து அவங்க சிட்டிசன்ஷிப்பையே கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஆஸ் ஆன் டேட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு வந்து குவைத்தி சிட்டிசன்ஸ் தான், அவங்கள வந்து சிட்டிசன்ஷிப்பே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஏதோ ஏதோ முறைகேடுகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க கவர்மெண்ட்டில். அதாவது அங்கே வந்து நேச்சுரலைசேஷன்பாங்க, அவங்க சிட்டிசனாக ஆகிறதுக்கு அது ஒரு ப்ராசஸ் இருக்குது, அதில் வந்து ஏதோ தவறுகள் பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் வந்து இந்த டூயல் சிட்டிசன்ஷிப்னு சொல்லுவோம், அது வந்து குவைத்தில் அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ இவங்க வந்து அவங்க சொந்த நாட்டு சிட்டிசனே வச்சுருப்பாங்க, வச்சுன்ட்டு குவைத் சிட்டிசனே எடுத்துப்பாங்க. ஸோ ரெண்டு சிட்டிசன்ஷிப்பையும் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி வச்சவங்க எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட்டில் வந்து கேன்சல் பண்ணி விட்டான் சிட்டிசன்ஷிப்பை. அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸில் முறைகேடுகள், ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்ஸு, அப்புறம் டிஸ்ஆனஸ்ட்டாக அந்த டிக்ளரேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணதுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சிட்டிசன்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டாங்க. அஃப்கோர்ஸ் பெரிய பாதகம் இல்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து they are treated as foreigners, அவ்வளோதான். They can still stay in Kuwait, but they are not entitled to citizens benefit. அதாவது சிட்டிசன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா நாடுமே இந்த சீப் மெடிக்கல் வசதி பண்ணி கொடுக்கும், ஹவுசிங் வசதி பண்ணி கொடுக்கும், எஜுகேஷன் பண்ணி கொடுக்கும், சோஷியல் வெல்ஃபேர் பண்ணி கொடுக்கும், இதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ அவங்க சிட்டிசன் இல்லைங்கிறதுனால அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் கிடைக்காது. அவங்க வந்து they will be treated on par with foreigners, they they've to pay the full fare, அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமாக ஒரு ரெண்டு பேர் இங்கே முக்கியமானவங்க. அவங்க வந்து ஒருத்தர் வந்து ஆக்டர், அந்த குவைத்தில் வந்து பாப்புலர் ஆக்டர் போல் இருக்குது, அவர் தாவூத் ஹுசைன்னு பேர் அவர். அப்புறம் ஒரு சிங்கர், நாவல்னு லேடி சிங்கர். அவங்க ரெண்டு பேரும் மாட்டிட்டாங்க. அவங்களுக்கும் வந்து சிட்டிசன்ஷிப் போயிடுச்சு. ஏதோ சம் முறைகேடுகள் பண்ணியிருக்காங்க. ஸோ அரசாங்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து யாரையும் ஒரு பழிவாங்குற நடவடிக்கையோ இல்லை ஒரு ஹூண்டிங் பண்ணுற அந்த மாதிரியெல்லாம் ஒரு நடவடிக்கை கிடையாது. நாங்கள் வந்து ரெகுலராக எங்களுடைய சிட்டிசன்ஷிப் ப்ராசஸை வந்து நாங்கள் செக் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த மாதிரி முறைகேடுகள் எங்கேயாவது நடந்திருந்ததுன்னா அவங்க மேலே நாங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்போம். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த தூய்மை வேணும். அதாவது சிங்க அந்த துபாய் இதில் அவங்க நாடுன்னா அந்த நா குவைத்தில் வந்து ஒரு அரசியல் தூய்மை இருக்கணும், ஒரு நாணயம் இருக்கணும், பேட்ரியாட்டிசம் இருக்கணும், நாட்டுப்பற்று இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. அதனால் எங்கேயாவது முறைகேடுகள் நடந்தால் நாங்கள் அதை இது பண்ணிவிடுவோம் அப்படின்னு. அங்கே வந்து குவைத்தில் என்ன கே என்னன்னு கேட்டிங்கன்னா டெமோக்ரஸி இருக்குது, தேர்தல் முறையில் தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் அங்கே அரசியல் கட்சிகள்னு கிடையாது, அதாவது ரெக்கக்னைஸ்டு அரசியல் கட்சிகளே கிடையாது. அஃப்கோர்ஸ் சில அமைப்புகள்லாம் இருக்குது, பே பேருக்கு தான் அமைப்புகள், ஆனால் அரசியல் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்னு யாருமே ரெக்கக்னைஸ் பண்ணல. ஸோ அது வந்து இப்போ மொனார்கி தான், அதாவது ராஜா ஆள்ற மாதிரி தான் அது. மொனார்கின்னா நான் எமிர்னு ஒருத்தர் இருப்பார். இப்போ இப்போதைக்கு இருக்கிறவர் வந்து ஷேக் நிஷால் அப்படின்னு, ஷேக் மிஷால் அல் அகமட் அப்படின்னு பேர். அவர் தான் வந்து இப்போதைக்கு எமிராக இருக்கார். ஸோ அவர் கையில் தான் எல்லா பவரும் இருக்குது இந்த குவைத்தில் வந்து. அவர் தான், அவர் வச்சே தான் சட்டம். ஸோ அவர் தான் இந்த மாதிரி நிர்ணயம் பண்ணுறாரு. இந்த நேஷ்னல் கவுன்சில்லாம் இருக்குது, அதன் மூலம் வந்து இந்த மாதிரி சிட்டிசன்ஸ் எல்லாம் நீ செக் பண்ணு, யாராவது வந்து தவறு பண்ணி சிட்டிசன்ஷிப் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கேன்சல் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு கேன்சல் ஆகிருக்கு சிட்டிசன்ஷிப்பு.
அதில் சில பேர் வந்து நான் வெளிநாடு போயிடுறேன், என்னால் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் அது வந்து அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கான சலுகைகள் கிடைக்காது, அவ்வளோதான். மற்றபடி they can still stay there. But இருந்தாலும் நான் வந்து வெளிநாடு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சில பேர் கண்டினியூ பண்ணுறாங்க. அதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இப்போ உலகமே எந்த மாதிரி ட்ரெண்டில் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்தந்த நாடு தான் ஒரு தனி என்டிட்டி அப்படிங்கிற ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. இப்போ அமெரிக்கா இருந்தால் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், ஃபாரினர்ஸுக்கெல்லாம் ரெண்டாம் பட்ச ட்ரீட்மெண்ட் தான். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டாக இருந்து அமைதியாக படித்து பாஸ் பண்ணி டிகிரி வாங்கி டாக்டரேட் பண்ணி வேலைக்கு போனீங்கன்னா அது வேறு விஷயம். அங்கே போய் நீங்கள் கொடி பிடிக்கிறேன், போராட்டம் பண்ணுறேன், கோஷம் போடுறேன் அப்படின்னா வேறு வழி இல்லை, வண்டி ஏற வேண்டியதுதான். ஸோ ஒவ்வொரு நாடும் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கு. இது வந்து எவ்வளோ தூரம் நல்லதுன்னு தெரியல. அதாவது அமெரிக்கா வந்து it's a land of இம்மிக்ரெண்ட்பாங்க. எல்லாருமே அங்கே இம்மிக்ரெண்ட்ஸ் தான். ஒன்ஸ் அப்பான டைம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறவங்களுடைய அப்பா அம்மாவோ இல்லை தாத்தா பாட்டியோ வேறு நாட்டிலேருந்து வேறு இதுலேருந்து வந்திருப்பாங்க, இங்கே செட்டில் ஆகிருப்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி தான் எல்லா கண்ட்ரிலையும் அப்படி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி கண்ட்ரிஸ் எல்லாம் எங்களுக்கான கண்ட்ரி தான் அது, வெளிக்காரங்க வெளியாட்கள் வரக்கூடாது, அது தடை போடும், கண்டிஷன்ஸ் போடும் அப்படி இப்படின்னு சொல்கிறது வந்து இது ஒரு புது ட்ரெண்டாக தான் இருக்குது. ஸோ இதன் மூலம் அந்த அந்தந்த நாட்டுக்கு பாதகம் ஏற்படுமா சாதகம் ஏற்படுமான்னு தெரியல. ஏதோ நம்மளுடைய ஒப்பீனியனில் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கான வாய்ப்பும் உண்டு. அதாவது பாதகம் ஏற்படலாம். ஏன்னா இப்போ நீங்கள் வெளிநாட்டிலேருந்து யாருமே கொண்டுறலன்னு வச்சுங்களேன், இந்த வல்லுநர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய திறமையும் அவங்களுடைய நாலேஜும் வந்து இந்த நாட்டுக்கு கிடைக்காம போயிடும். ஸோ அதனால் அந்த எக்ஸ்பேட்ரியேட் ப்ரொஃபஷனல் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய வரவு இல்லைனாக்க அந்த நாட்டுக்கு தான் நஷ்டம். ஏன்னா அவங்களுடைய டெக்னிக்கல் நோஹவ், நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ் அதெல்லாம் வந்து கிடைக்காம போயிடலாம். ஸோ லோக்கலாக இருக்கிறவங்க எவ்வளோ நாள் அவங்க தாங்குவாங்கன்னு தெரியல. அண்ட் எவ்வளோ தூரம் அவங்க வந்து வேறு வேறு சப்ஜெக்ட்லாம் படிப்பாங்க அதுவும் தெரியல. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஒரு பாதகத்துக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. அதே நேரம் அவங்களுக்கு ஓரளவு நல்லது தான். ஏன்னா அந்த சிட்டிசன்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு இந்த நாட்டுப்பற்று அதிகமாகும், தேசப்பற்று அதிகமாகும். நம்ம எல்லாம் ஒன்றுபட்டு அமெரிக்கர்களாக இருப்போம், இல்லை சிங்கப்பூரர்களாக இருப்போம், இல்லை குவைத்திக்காரர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு தேசப்பற்று வளரும். இந்த மாதிரி தான் ட்ரெண்டு போயிட்டுருக்கு. பார்க்கலாம் இப்போ ஃப்யூச்சரில் எப்படி போகும்னு தெரியாது நமக்கு, எப்படி போகிறதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.